மக்கள் குரலாய் மார்க்சிஸ்ட் கட்சி மாநில பிரச்சார பேர் இயக்கம், சிபிஐஎம் மக்கள் சந்திப்பு பிரச்சார இயக்கம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் பதினொன்று முதல் இருபது வரை ஒன்றிய பாஜக அரசின் மக்கள் விரோத கொள்கைகளை கண்டித்து தமிழக அரசு மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை செயல்படுத்த வலியுறுத்தி மாவட்ட உள்ளாட்சி நிர்வாகங்களை மக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வற்புறுத்தி வீதி வீதியாக வீடு வீடாக மக்களை சந்திக்க வருகிறார்கள் சிபிஐஎம் தோழர்கள்.
தோழர்களே, இருக்கும் பாசிச கூட்டத்தை வீழ்த்திடவே படையாவோம். புதிதாய் பொலிவாய் பூமியை மாற்றி அமைப்போம். வணக்கம் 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 தோழர்களே, ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம். பாசிச கூட்டத்தை வீழ்த்திடவே படையாவோம். புதிதாய் பொலிவாய் பூமியை மாற்றி அமைப்போம். வணக்கம் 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 தோழர்களே, ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம்.
இரண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை தருவோம் என்று சொல்லி நரேந்திர மோடி அவர்கள் வாக்குறுதி கொடுத்தார். கருப்பு பணத்தை வெளிநாட்டிலிருந்து சுவிஸ் வங்கியிலிருந்து மீட்டு கொண்டு வந்து இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்களுக்கு ஒவ்வொருத்தருடைய அக்கவுண்டிலையும் பதினஞ்சு லட்சத்தை செலுத்துவேன் என்று சொல்லி வாக்குறுதியை கொடுத்தார். கொடுத்த வாக்குறுதியை ஜெயித்த பின் நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் நரேந்திர மோடி ஆகிய என்னை கம்பத்திலே கட்டி வைத்து உதயுங்கள் அடியுங்கள் என்று சொல்லி அதையும் சேர்த்து சொன்னார். நரேந்திர மோடி இன்னைக்கு தேடி போனாலும் கிடைக்காது. எந்த நாட்டில் எந்த நேரத்தில் எங்க டிபன் சாப்பிடறாரு பேப்பரை பார்த்தாதான் தெரியுது. நரேந்திர மோடி இந்த நாட்டுக்கு பிரதமரா வேற எந்த நாட்டுக்கு பிரதமர்னு தெரியல. சொந்த நாட்டு பிரதமர் சொந்த நாட்டு மக்கள் செத்த போது கூட திரும்பி பார்க்க வருவதற்கு துப்பில்லாமல் வெளிநாடுகளை பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரதமர் மந்திரியாகத்தான் நரேந்திர.
வேர்ல்டு ஃபுல்லா ஒர்க்கிங் கிளாஸ்மா, ஹிஸ்டரிய புரட்டி பாருமா, ஆள போறோம் மொத்த வேர்ல்டுமா, ஹேமர் சிக்கல் நம்ம லோகமா.
பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி நூத்தி நாற்பத்தி ஒன்பது நாடுகள் கையெழுத்து போடுறாங்க. ஆனா இந்தியா என்ன பண்ணுச்சு? அந்த தீர்மானத்துல கையெழுத்து போடாம வெளியே வந்துச்சு. எவ்வளவு ஒரு கொடூரமான ஆட்சியாளர்களாக இந்திய ஆட்சியாளர்கள் இருப்பார்கள் என்று ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்கள். அறுபதாயிரம் பேர் கடந்த ஓராண்டு காலத்திலே பாலஸ்தீனத்திலே படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் இஸ்ரேல் ராணுவத்தால். அந்த குழந்தைகள் மரணம் படுகொலையை கண்டித்து ஐக்கிய நாடுகள் சபையிலே தீர்மானம் போட்டால் நம்முடைய மோடி அரசு அதை எதிர்த்து வாக்களிக்காமல் வெளியே வந்திருக்கின்றது. எவ்வளவு ஒரு கொடுமையானவர்கள் பாருங்கள். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தி இருக்கின்றது. எதற்காக? நாங்க வந்து அணுசோதனை நீங்க நடத்துறீங்க, எனவே நீங்க அணுசோதனையை நடத்தக்கூடாது, நீங்க நடத்துனீங்க அப்படின்னு சொன்னா உங்கள் மீது தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லி அடுத்து இஸ்ரேல் வந்து ஈரான் பக்கம் பாய்.
வேர்ல்டு ஃபுல்லா ரெட் பிளாகுமா, பார்த்துட்டோம் பல செட்டு பேக்குமா, கொடுக்க போறோம் கம் பேக்குமா, இனிமே எங்க நம்ம ரோலுமா.
வேர்வை வழியிற ஷோல்டர் மேல நிமிரணும்டா. ஆர்டர் போடுற ஆளுங்க ஆட்டத்தை மேல ஏறி நின்னு அடிக்கணும்டா. இது இடது பட, தடைகள் உடைக்கும் பட.